Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், ஏற்றம் தருமா அல்லது மாற்றம் தருமா, முன்னேற்றம் தருவதற்கு என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷமான பலன்களை இந்த மாசத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த வகையில ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும், ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்ளும், பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வர்றார். உத்தியோகத்துல பரபரப்பா இருக்கணும். ஆனா என்ன ஒண்ணு, நீச்சம் அடைகிறார், பலம் இல்லை. அதனால நீங்க எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப கவனமா படிக்கணும். சரியா? மேக்சிமம் சில பேருக்கு எக்ஸாம் முடிஞ்சிருக்கும், இருந்தாலும் குழந்தைகள் படிக்கிறது எப்பவுமே படிச்சுட்டு இருக்கலாம். அதனால படிக்கிறது கொஞ்சம் கவனமா படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்தில் வந்து சூரிய பகவான் இணைந்து புதாதித்ய யோகம் பெற்று சஞ்சரிப்பதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகன்று தெளிவாக காணப்படுவார்கள். அடுத்தபடியா பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான் வக்கிரகதியில் உச்சமடைந்து இருக்கிறார். ராகு பகவான் நாலு ஐந்து கூட அதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி லாபாதிபதி சூரிய பகவான், நாலு பேரும் கூட்டணி. ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா உங்களோட ராசிநாதன் வக்கரகதியில இருக்கிறது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஆனா அஷ்டமாதிபதிங்கிற ஒரு டியூவல் ரோல்ல வரும்போது இரண்டு ஆதிபத்தியம் உங்கதான், அதனால இரண்டாவது ஆதிபதியம் அஷ்டமாதிபதி வக்கரம் அடையிறது ரொம்ப பரவாயில்லை. ஆனாலும் உச்சமடைந்த சுக்கிரன் வக்கரம் அடைகிறார், வக்கரகதியில இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த செலவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். வருமானம் அதேமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கா பாருங்க, அவெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சரியா? அந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் எளிதாக தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் இருக்கார் ஆறாம் இடத்துல. சனீஸ்வர பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மூன்று ஆறு பத்து பதினொன்றுல இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானங்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே திட்டம் போடுவீங்க. உடனே சனீஸ்வர பகவான் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவாரா, பெட்டி பெட்டியா பணத்தை கொடுத்துருவாரா சொல்லுங்க, ஆறாம் இடம் சூப்பர் அப்படின்னா அவ கொஞ்சம் காலம் ஆகும். ஆனா உங்களை ஒரு முன்னேற்ற பாதையில் அப்படியே அழைச்சின்னு போவார். அடுத்தபடியே லாபாதிபதி, லாபாதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உருவாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருப்போம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கடன் சுமை குறையிறது எப்படி வழி அப்படிங்கிறத யோசிப்பீங்க.
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் லாபாதிபதி சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் இடம் பரவாயில்லை, ஆனால் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்தால் ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதனால உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே முக்கியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கேர் எடுத்து பண்ணினோம் ரொம்ப நல்லதுங்க. ஆனாலும் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா லாபாதிபதி இல்லையா, அதனால. அடுத்தபடியாக பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்க ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார், சூப்பர். உச்சம் வேற. இப்ப வக்ர நிவர்த்தி ஆனாலே பலம் அதிகமாக வந்துடும். இதுல உச்சம் வேறையா, நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு லாபம் கிடைக்கும், உத்தியோகத்துல முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவானோட அந்த காரகத்துவத்தை வாங்கிக்கிறார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் பஞ்சமாதிபதி தான். ஸோ பஞ்சமாதிபதியோட காரகத்துவத்தை வாங்குறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு பிதுரார்ஜித சொத்துக்கள், இல்லைன்னா வீடு, மனை, வாகனம், இந்த குழந்தைகள் படிக்காமல் இருந்த குழந்தைகளை நன்னா படிக்க ஆரம்பிச்சிருவா உங்கள் குழந்தைகள். அதனாலேயே உங்களுக்கு மனசுல இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருங்க. அடுத்தபடியாக இரண்டு ஏழு குடை அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. இவர் எங்க இருக்காருன்னா ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள் இவங்க மூலமா ஒரு ஆதாயம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் உங்களோட பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஜீவனஸ்தானத்துக்கு வந்தாலே சூப்பர். ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கும்போதே ஒரு உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். அதுவும் இந்த செவ்வாயெல்லாம் வந்தால் திக்பலம் வேற. அதே சமயம் உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஆனால் என்ன, நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறதுன்னா சொல்லியிருக்கேன் நான், பலம் இழக்கிறார். ஸோ மேற்சொன்ன விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எடுக்கிற காரியங்கள், இப்போ புதுசாக தொழில் தொடங்குறேன்னா நல்ல கவனமாக தொழில் தொடங்கணும். எடுத்தோம்னா அப்படி இப்படியே டப்பு டப்புன்னு நம்மகிட்ட காசு இருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கிடப்படாது. உட்காந்து நல்ல டீ டீட்டெயில்டாக அதை பற்றி ஆளா அலசி ஆளாஞ்சு அதுக்கப்புறம் நிறைய பேரோட ஆலோசனைகளை கேட்டு அதுக்கப்புறம் இறங்குறது நல்லது. சரியா? இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்கறது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். யாருக்கு தான் சுவாமி செலவு இல்லை, சரியா? அடுத்து ஏழாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குற உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தான பார்வையாக, அதாவது எட்டாம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குற ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு கொண்டீங்கனாலே அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முக்கியமாக அஷ்டமஸ்தானத்தில் மூன்று ஆறுக்குடைய குரு குரு பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. அவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எந்த இது வருமானத்தில், உடல் ஆரோக்கியத்தில் வீண் பழி, வீண் அவமானங்கள் இதெல்லாம் வரலாம். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் எடுத்து நம்ம அப்படியே நடந்திருந்தால் ரொம்ப விசேஷம். இருந்தாலும் குருவோட சுப பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஓரளவுக்கு வருமானமும் வந்துட்டு இருக்கும். செலவுகளை சமாளிக்கும் அளவுக்கு ஒரு வருமானமும் வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குற. சுகங்களுக்கு ஒன்றும் குறைவே இல்லை. ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக தான் இருக்கீங்க. கடன் சுமை இருந்தால் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் தான். சந்தோஷமாக இருப்பீங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் கேது. என்ன அது எவ்வளோ அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி இந்த ஆன்மீக பயணங்களின் மூலமாக குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழும். அதே சமயம் ரொம்ப நீண்ட நாள் பிரார்த்தனைகளும் நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த கேது பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். லாபஸ்தானத்துக்கு வந்து லாபாதிபதி சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பதால் மனதில் புதுவிதமான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். அதெல்லாம் எப்படி அமல்படுத்தலாம், எப்படி நடந்துட்டா நமக்கு லாபம் வரும், என்னென்ன மாதிரிலாம் திட்டம் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். எல்லாமே விஷயம் உங்களுக்கு லாபமாக போகணுங்கிற மாதிரி இருப்பீங்க. அதுக்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சமடைகிறார் பத்தாம் இடத்துல. ஸோ பத்தாம் இடத்துல நீச்சமடைகிற செவ்வாய் பகவானுக்காக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணினீங்கனாலே உங்களோட ஜீவனம் விருத்தி அடையும். கரெக்டா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை கொண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான், நவ கிரகங்கள் குரு பகவான் புத்திரகாரகன், தனக்காரகன். இந்த குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நெய் தீபம் முடிஞ்சால் போட்டு வாங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் இந்த குரு பகவான் அஷ்டமராசில இருந்துன்னு உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இந்த மாதம் முழுவதும் ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சேவர் கொடியோனே போற்றி. முருகப்பெருமான் வழிபாடு தான் ரொம்ப அற்புதம். ஓம் ஸ்ரீ சேவர் கொடியோனே போற்றி. இதை டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் அப்படி அப்படியே டெய்லி என்ன ரொட்டீன் இருக்கோ அதை பண்ணிகிட்டே வாங்க. ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.